Wrestling king தமிழை பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. வார் கேமுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்குது. ரா நடத்தணும், ஸ்டோரி லைன் டெவலப் பண்ணணும், வார் கேமுக்கான ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் பண்ணணும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ட்ரிபிள் ஹெச் வந்து பிஸியானதுனால அடுத்த வாரம் நடக்க வேண்டிய ஸ்மாக்டவுனை இப்போவே டேப் பண்ணிட்டாரு. அதாவது அங்குள்ள மக்கள் பார்த்துட்டாங்க. நமக்கு டிவியில் வந்து வழக்கம் போல் சனிக்கிழமை தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. டேப் பண்ணதுனால என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதில் என்னென்ன நடத்துனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மறக்காமல் முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரஸ்லிங் செய்திகளை இதே போல் தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே பேக் ஸ்டேஜில் SmackDown ஜென்ரல் மேனேஜர் தான் காட்டுறாங்களாம். ஷேமஸ்க்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அதனால் அந்த இடத்த இன்னொருத்தர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். மிஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஒரு வாய்ப்பு தந்தீங்க, நான் அதை ஒத்துக்கிறேன், எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தாங்க, ஜான்சனாவுடைய கடைசி டோர்னமெண்ட் மேட்ச்சில் நானும் இருக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படுறேன்னு. நான் பாரு மிஸ்ஸு, நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது. இந்த டைம் நான் எப்படிப்பட்ட செலெக்ஷன் எடுக்க போகிறேன்னா, இதுக்கு முன்னாடி ஜான்சனை கூட மோதிருப்பாங்கல்ல, அதில் சில பேர் தோற்று போயிருப்பாங்கல்ல, அவங்க பேர்லாம் இருக்குது, ஈவன் ஓன் பேரும் இருக்குது, இதில் யார் பேர் வருதோ நான் அவங்கள தான் செலக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பால் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அப்போ ஆட்ருத் வந்து இந்த தடவையாவது என்கிட்ட 2 பால் இருக்குது, அதில் ஒரு பந்து எடுத்துக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டான் ட்ரூத்து, உன்னோட 2 பந்துகளையும் நீயே பத்திரமா வச்சுக்க, இப்போ அது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ட்ரூத்தும் மனம் உடஞ்சி போய் போயிட்டாரு. மிஸ் கடைசியாக சொல்கிறாரு, என் பேரை சேர்த்துக்க, எப்படியாவது என் பேரை சொல்லுன்னு. நான் பாரு மிஸ்ஸு, ரூல்ஸ்னால் ரூல்ஸு தான், யார் பேர் வருதோ நான் அவன் பேரை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அந்த பாலுக்குள்ளே இருக்கிற பேர் யாருக்கு பேர் தெரியுமா? மிஸ்ஸுக்கு பேர் தான். மிஸ்ஸு, உன் வாய் பெரிய வாய் தாண்டோய், நீ செலக்ட் ஆகிட்ட, நீ தான் இன்றைக்கி எல்லை நைட்டு கூட ஜான்சனோடைய மேட்சுக்காக விளையாட போகிற அப்படின்னு சொல்லிட்டாரு. மிஸ்ஸுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்போ ஆட்டுறது சொல்கிறாரு, நான் முதலையே சொன்ன மாதிரி இந்த பந்தில் ஏதாவது ஒன்று எடுத்திருந்தேன்னு வையேன், அவன் செலக்ட் ஆகிருக்க மாட்டான்ல, ஒன்னால தான் இன்றைக்கி அவன் செலக்ட் ஆகிட்டான், எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூத் காமெடி பண்ணிட்டு போகிறாரு. அதுக்கப்புறமா போன வாரம் ராலையே பார்த்தீங்கன்னா 2 ரெஸ்லர் செலக்ட் ஆகியிருந்தாங்க. ஒருத்தர் வந்து ஜே ஊசோ, இன்னொருத்தர் வந்து ரூசேவ். இவங்க 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய நெக்ஸ்ட் லெவலுக்கான மேட்ச் நடக்குது. அதாவது வரப்போகிற ரால செலக்டான ரெஸ்லர்ஸ் இப்போ 8 பேர் செலக்டாக இருக்காங்கல்ல, அதில் 4 ரெஸ்லருக்கு மேட்ச் நடக்க போகுது. அதே மாதிரி ஸ்மாக்டவுன்லேயும் அப்படி ஒரு மேட்ச் நடத்திருக்கிறாங்க. ரூசேவ் மற்றும் ஜே ஊசோ இவங்க 2 பேரும் நெக்ஸ்ட் லெவலில் செலக்ட் ஆயிருந்தாங்கல்ல, இது மேட்ச் வந்து நடந்திருக்குது. இந்த மேட்ச்சில் ரூசேவ் வந்து எப்படியாவது ஜே ஊசோவை வீழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணார். அது தோல்வியிலேயே முடிஞ்சிருச்சு. ஃபைனலி ஈட்டு ஜே ஊசோ பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாரு. 8ல் இப்போ 7 பேர் ஆகிட்டாங்க. ஜே ஊசோ வந்து கடைசி ரவுண்டுக்கு, அதாவது செமிஃபைனலுக்கு ரெடி ஆகிட்டாரு. செமிஃபைனலுக்கு தான் ரெடி ஆகிட்டாரு, ஃபைனலுக்கு ரெடி ஆகலை.
போன வாரமே செல்சி கிரீன் பார்த்தீங்கன்னா எப்படியாவது தன்னுடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்புக்கான செலப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க, அது முடியலை. ஆனால் இந்த தடவை செலப்ரேஷன் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய சாம்பியன்ஷிப் இருக்குது, இவங்க ஒரு கனேடியன், அதே மாதிரி இவங்ககிட்ட மெக்சிகன் நாட்டோட சாம்பியன்ஷிப் இருக்குது. ஸோ 3 நாட்டோடைய கொடியை போட்டுட்டு நான் தான் வந்து பவர்ஃபுல் உமன் டிவிஷன் ரெஸ்லர் அப்படின்னு நிரூபித்தேன், நான் தான் நம்பர் 1 உமன் டிவிஷன் ரெஸ்லர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஜேட் கார்கில் வார்னிங் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நீ பேசக்கூடாது, நான் தான் டாப் ஒன்றுன்னு. மீண்டும் அதே வார்த்தையை பேசுனதுனால கடுப்பாகி இந்த இடத்துக்கு ஜேட் கார்கிலே வந்துட்டாங்க. நேராக பார்த்தீங்கன்னா செல்சி கிரீனை பார்க்குறாங்க. செல்சி கிரீனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நான் பார்ப்பா நான் என்ன சொல்ல வந்தேன்னா அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே ஜேட் கார்கில் செல்சி கிரீனுக்கு அவங்களோட ஃபினிஷரை போட்டு பங்கம் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலேயே சரியான சீனு. செல்சி கிரீன் பார்த்தீங்கன்னா அப்படியே அரண்டு போய் பார்க்குறாங்க. ஜேட் கார்கில் நல்லவங்களா கெட்டவங்களா? ஏன்னா அவங்க வந்து அட்டாக் பண்ணுறது ஒரு ஹீல் ரெஸ்லரை, அவங்களும் ஒரு ஹீல், அதுவும் ஒரு யுனைடெட் சாம்பியனாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. மேபி யூஎஸ் சாம்பியன்ஷிப்பும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்களான்னு தெரில. அதுக்கப்புறமா செகண்ட் ரவுண்டு, இதில் மிஸ்ஸும் எல்ஏ நைட்டும் மோத போகிறாங்க. இதில் வெற்றி பெறவங்க செமி ஃபைனலுக்கு போவாங்க. மிஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். மிஸ் லக்கிங்க, ஆல்ரெடி போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஜே ஊசோடைய ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் விளையாடிருப்பார். இன்றைக்கி செகண்ட் ரவுண்ட் மேட்ச்சில் அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷேமஸுக்கு பதில் விளையாடுறாரு. அண்ட் என்ன தான் வந்து குரங்கு குட்டிக்காரணம் போட்டாலும் வெற்றி பெறாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மேட்ச்சில் எல்ஏ நைட்டு தான் வெற்றி பெற்றிருக்காரு. எல்ஏ நைட் அடுத்த கட்ட லெவலுக்கு போயிட்டாரு. அடுத்த கட்ட மேட்ச் யாருக்கெல்லாம் தெரியும்ல, எல்ஏ நைட்டுக்கும் ஜே ஊசோக்கும். அண்ட் ரா சைடு இன்னொரு 2 மேட்ச் நடக்கும் போதில் வெற்றி பெறவங்க அந்த ரெஸ்லருக்குள்ளே சண்டை நடக்கும். டோட்டலி பார்த்தீங்கன்னா 8 ரெஸ்லர்ஸில் இப்போ 6 பேராக குறைஞ்சிட்டாங்க. இந்த 6 பேரில் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா ஜான்சனா கூட மோத போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா போன வாரம் பெக்கிலிச் வந்து ஆஸ்கா டீம் கூட ஜாயின் பண்ணிட்டாங்க. அண்ட் ஷார்லெட்டு கூட ஏஜே ஜாயின் பண்ணிட்டாங்க. ஷார்லெட் அஃபிஷியல் இந்த டீமில் இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க வந்து டீமோடைய ஹோல்ட் ஆஃப் மெம்பராக வந்து நிற்கிறாங்க. அண்ட் அந்த பக்கம் ஆஸ்கா வந்து நிற்கிறாங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, வார் கேமுக்கான அட்வான்டேஜ் மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெறாங்களோ, அதாவது ஆஸ்காக்கும் ஷார்லட் பிளேயருக்கும் ஒரு மேட்ச், இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு வார் கேமுக்கான அட்வான்டேஜ் கிடைக்கும். அவங்க வார் கேமில் ஃபஸ்ட்டு பிக்காக வருவாங்க. அதாவது இப்போ ஃபேஸ் ரெஸ்லரும் ஹீல் ரெஸ்லரும் மொதல் பிக்காக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அடுத்த பிக் யார் வரா அப்படிங்கிறது டவுட்டாக இருக்கும்ல. அடுத்த பிக் ஷார்லோட்டோடைய டீம்லேருந்து தான் வர போகிறாங்க. ஸோ ஃபேஸ் 10 டீமுக்கு தான் பாயிண்ட் அதிகம் அப்படிங்கிறத, நம்பர் அட்வான்டேஜ் அதிகம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இந்த மேட்ச் நடந்திருக்கு. இதில் ஷார்லட் ஃபிளேர் வின் பண்ணிட்டாங்க. அப்போ மென் டிவிஷனுக்கு நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மென் டிவிஷனுக்கு தான் இந்த வாரம் ரால நடக்க போகுது.
உமன் டிவிஷனுக்கு SmackDown நடக்கும் போது அதை டேப் பண்ணதுனால நமக்கு தெரிஞ்சிருச்சு. அண்ட் சோலோ சிகாவா ஒரு வார்னிங்கை கொடுக்குறாரு. யாருக்கு தெரியுமா? இன்னைக்கு நடக்க போகிற மென்ஸுக்கான சர்வைவர் சீரிஸ் மேட்சை பற்றி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், சோலோ சிகாவா பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் ஆஃப் the John Cena மேட்ச்சில் இருக்கிறாரு. அந்த மேட்சை பற்றியும் அவர் பேசுகிறாரு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நமக்கு சொல்லியிருக்காங்க, Cody Rhodes, CM Punk, Roman Reigns இவங்களை வச்சு சினிமாட்டிக் லெவலில் ஒரு வீடியோ எடுத்துருக்குறாங்களாம். சினிமாட்டிக் லெவல் அப்படின்னா கேட்டிங்கன்னா இவங்க 3 பேரையும் வச்சு ஒரு வீடியோ எடுத்துருக்குறாங்க. அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீக் தான் டெலிகாஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். அதாவது நம்ம டிவியில் பார்ப்போம் பார்த்தீங்களா SmackDown, அப்போ தான் இதை டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்களாம். எப்படி போன வருஷம் சிஎம் பாங்கும் ரோமன் ரெயின்ஸும் பாலியமன் நடுவில் வச்சு ஒரு சினிமாட்டிக் லெவலில் ஒரு வீடியோ எடுத்து நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணாங்க, அந்த மாதிரி ஒரு வீடியோ டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க போல இருக்குது. Main event of the Friday night ஸ்மாக்டவுனில் என்ன நடக்க போகுதுன்னா சர்வைவர் சீரீஸ் மேட்ச் தான் நடக்க போகுதுங்க. சர்வைவர் சீரீஸ் மேட்ச் யாருக்கெல்லாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். டீம் சோலோ சிகாவா டீமில் யாரெல்லாம் இருக்கா? டாமா டாங்கா, டாங்கா லோலா, டாலா டாங்கா, அதுக்கப்புறமா ஜேசி மேட்ரோ, சோலோ சிகாவா, இவங்க 5 பேர் இருக்கிறாங்க. ஃபேஸ் டீமில் யாரெல்லாம் இருக்கா? Motor City Machine Gun, Shinsuke Nakamura, Rey Fenix and Sami Zayn, இவங்க 5 பேர் இருக்கிறாங்க. டோட்டலி 10 கவுண்டு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே நல்லா கொண்டு போகிறாங்க. இது சர்வைவர் சீரிஸுடைய ட்ரெடிஷ்னல் மேட்ச் அப்படிங்கிறதுனால ஒவ்வொருத்தரையும் எலிமினேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஜேசி மேட்ரோவை சின்ஸ்கே நாக்கமோரா எலிமினேட் பண்ணிட்டாரு. சின்ஸ்கே நாக்கமோராவை அவங்க டீம் மெம்பர் வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க. இப்படி எலிமினேட் ஆகிட்டே இருக்குது. கடைசியில் என்னது கேட்டிங்கன்னா நம்ம டாலா டாங்கா இருக்கார்ல, ஹைட்டாக இருப்பார், எல்லாவனுக்கும் பேரும் ஒரே மாதிரி இருக்குது, நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியல. இந்த ஹைட்டாக இருப்பார்ல டாலா டாங்கா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் சிட்டி மிஷின்கன் 2 பேருமே எலிமினேட் பண்ணிட்டாரு. ரே ஃபினிக்ஸை எலிமினேட் பண்ணிட்டாரு. கடைசியில் பார்த்தா சாமி ஜெயின் ஒருத்தர், இந்த பக்கம் டாமா டாங்கா, சோலோ சிகாவா, டாமா டாங்கா, ஸோ இவங்க 3 பேரும் இருக்கிறாங்க. ஃபைனலி டாமா டாங்காவையும் எலிமினேட் பண்ணிட்டாரு சாமி ஜெயின், டாலா டாங்காவையும் எலிமினேட் பண்ணிட்டாரு. ஃபைனலி சோலோ சிகாவுக்கும் சாமி ஜெயினுக்கும் சிங்கிளாக ஒரு சோலோ பிக்காக நடக்க போகுது இந்த மேட்ச்சில். ஃபைனலி பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா சாமி ஜெயினை வீழ்த்தி சிங்கிளாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. அதாவது சோலோ சர்வைவராக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. இது உண்மையிலேயே ஒரு பெரிய வெற்றி தான் சோலோ சிகாவுக்கு. வின் பண்ணிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒயட் சிக்ஸ் வந்துட்டாங்க. அதுவும் ஒயட் சிக்ஸில் நீண்ட நாளுக்காகவே பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹவுடி இந்த ஃபியூடில் இல்லை, இப்போ அங்கிள் ஹவுடியும் வந்துட்டார். அங்கிள் ஹவுடி பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிகாவுக்கு ஒரு சிஸ்டர் ஹாப்பிகள் போட ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் நடக்க போகுது. இப்போவே டேப் பண்ணி வச்சுட்டாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப்.